King 24x7 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் இரவு சுமார் 9:05 மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான கடகராசி அன்பர்களே, இந்த வருடத்துல கிரக அமர்வு எப்படி இருக்கு? 11ஆம் இடத்துல குரு வருகிறார். பார்வையை 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடங்கள்ல பதிக்கிறார்.
8இல் சனி அமர்ந்து 10ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடங்களை அவருடைய பார்வையை பதிக்கிறார். 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது. இது உங்களுடைய கிரக அமைப்பாக இருக்கு. இந்த வருடத்தின் இறுதி வரைக்கும் சனி பெயர்ச்சி வர வரைக்கும் கடகராசிக்கு அஷ்டம சனி போயின்னு இருக்கு. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது மிகவும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். நம்மளால நமக்கு கஷ்டம் வந்தா பரவாயில்ல, மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து மன கஷ்டப்படுவது, அதாவது நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அவதிக்குள்ளாவதை பார்த்து நாம் அவதிக்குள்ளாவது, இந்த மாதிரியான கஷ்டங்களும் சிலர் வந்து சந்திப்பாங்க. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக சில சங்கடங்கள், உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு வேலையில நான் இல்லை, இல்ல வேலை மட்டும் இருக்கு வருமானம் வரவே மாட்டேங்குது, ஒரு 4-5 மாசமா எனக்கு வந்து சேலரியே கொடுக்கல, இந்த மாதிரியான அமைப்புகள், குடும்பத்துல ஏதோ ஒரு மனக்கசப்புகள், வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதோ உடல் தொந்தரவு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள்ல, அதே மாதிரி மகிழ்ச்சி அப்படிங்கிறதுனா என்னன்றது மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா இல்ல. யாருக்கெல்லாம் வந்து சனி தசை, சனி சரியான இடங்கள்ல அமராம இருக்கோ அவர்கள்லாம் நிச்சயம் இந்த மாதிரியான சங்கடங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. மத்தவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல வந்து வேறு சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் நடந்து கொஞ்சம் ஆறுதலாக இருப்பீங்க. எது எப்படி இருந்தாலும் கடகராசிக்கு குரு 11ஆம் இடத்தில் வருவது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சனியினால நான் இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன இந்த பாதிப்புகள் எல்லாம் மறக்கிற அளவுக்கு நன்மைகளை கொடுக்க போகிறார் குரு 11ஆம் இடத்துல வந்து. முயற்சிகள் அதிகம் எடுப்பீங்க. நமக்கு லாபம் வருது, நமக்கு பேர் வருது, இதையெல்லாம் தாண்டி நான் முயற்சி பண்றேன், ஏன் திருப்திக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் பண்ணி அந்த முயற்சியில் வெற்றியும் கண்டு அதன் மூலமாக நன்மைகளையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த குரு உங்களுக்கு தரப்போறார். திருமணங்கள் நிறைய பேருக்கு கைகூடி வரும். கல்யாணம் வரைக்கும் வருது, தேதி குறிக்கிறதுக்கு முன்னாடி நின்று போயிடுது அப்படின்னு இருந்ததெல்லாம் மாறி திருமணங்கள் நிறைய பேருக்கு கைகூடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. ராகு 9ஆம் இடத்துல அமர்ந்து காரியங்களை தடைகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். எது எடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு. புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலான்னு போனா அது எனக்கு வரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி காரியங்கள்ல ஏதோ ஒரு விதமான தடைகளை ராகு ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த தடைகள்லேருந்தும் தாண்டி வெற்றி காணக்கூடிய அமைப்பு குரு உங்களுக்கு தரப்போறார்.
தந்தை வழியில சில மனக்கசப்புகள் இருக்கலாம். தந்தை வழி உறவுகள் மூலமாக சில தொந்தரவுகள் இருக்கலாம். நிறைய பேருக்கு ஆன்மீக நாட்டத்துல குறைவு ஏற்படலாம். இந்த தெய்வத்தை நம்பி நம்பி என்ன பிரயோஜனம், திரும்ப திரும்ப கஷ்டம்தான் வருது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு மனதுல தோன்றி இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மனதுல நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலம். மூன்றாம் இடத்துல கேது அமர்வு அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு தான். தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். கூடுதலாக குருவின் பார்வை அங்க விழருது. உங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்ளறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மனசுல வெளியில சொல்லாம நிறைய விஷயங்கள் யோசிச்சு வச்சிருப்பீங்க. நம்ம எது எடுத்தாலும் தடங்களா வருதே, எதுக்கு அதெல்லாம் பண்ணுவானே அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்து அதையெல்லாம் அழகாக நீங்க நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலமாக இந்த வருடம் அமைய போகுது. இந்த வருட இறுதியில உங்களுக்கு அந்த அஷ்டம சனியிலிருந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறதும் கிடைக்க போகிறது. அப்படிங்கிறதுனால குருவின் அனுகிரகத்தினால் நிறைய காரியங்களை அழகாக நீங்க செய்து கொள்ள முடியும். நிதானமாக செய்து கொள்ளுங்க, அதுதான் முக்கியம். எந்த தெய்வத்தை நீங்க வழிபடலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு. ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால பைரவர் வழிபாடு கூடுதல் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த அஷ்டம சனி காலத்துல வழிபாடுகள் மட்டுமே நமக்கு தீர்வாக இருக்காது. தான தர்மங்கள் செய்யணும், நல்ல வழியில போகணும், முடிந்தவரை மௌனமாக இருக்கணும், எதிர்த்து பேசுவது, சண்டையிடுவது இதெல்லாம் குறைத்துக் கொள்ளணும். இதெல்லாம் சனியின் தாக்கத்தை நமக்கு குறைக்கும். அதனால பைரவர் வழிபாடோடு சேர்த்து இதெல்லாமும் நீங்க கடைபிடிக்கலாம். ஸ்லோகங்கள் அப்படின்னு சொன்னா ஹனுமன் சாலிசா, இதை தினந்தோறும் பாராயணம் செய்வது, இல்லங்கள்ல ஒலிக்க விடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு மனதைரியத்தை அதிகப்படுத்தும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இந்த ஹனுமன் சாலிசா உங்களுக்கு கொடுக்கும். அதனால மொத்தத்துல இந்த கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வெளியில வரக்கூடிய அமைப்பு குரு தரப்போறார் இந்த வருடத்துல. வாழ்த்துக்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.